முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாத சுவாமி பொற்பாதங்கள் போற்றி போற்றி. தத்த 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 தனதான பொற்பதத்தினை துதித்து நற்பதத்திலுற்ற பத்தர் பொற்புரைத்து நெக்குருக்க அறியாதே புத்தகப் பிதற்றை விட்டு வித்தகத்து உனை துதிக்க புத்தியிற்கலக்க மற்று நினையாதே முற்படத்தலத்தில் உதித்து பிற்படைத்து கிருத்திய முற்றி முற்கடைத்தவித்து நித்தம் உழல்வேனை முட்ட இக்கடை பிறப்பினுட்கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்று எனக்களிப்பது ஒரு நாளே. முட்ட இக்கடை பிறப்பினுட்கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்று எனக்களிப்பது ஒரு நாளே. விற்பளித்த தற்பரைக்கு இடப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வித்தை தத்துவ முத்தமிழ் சொல்லத்த சத்தம் வித்தரிக்கு மெய்த்திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. மெய்த்திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. கற்பகப் புனக்குறத்தி கச்சடர்த்த சித்திரமுற்ற கற்பூரத்திருத்தனத்தில் அணைவோனே. கைத்து அரக்கர் கொத்து கச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தோளுத்தரித்து விட்ட பெருமாளே. கைத்து அரக்கர் கொத்து கச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தோழுத தரித்து விட்ட பெருமாளே. முட்ட இக்கடை பிறப்பினுட்கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்று எனக்களிப்பது ஒரு நாளே. முத்தி சற்று எனக்களிப்பது ஒரு நாளே. முருகா ஒரு நாளே. முருகா ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம். ஓம் சரவண பவ.